திரு jayakanthan அவர்களின் சிறுகதை தரக்குறைவு. இதுக்கோசரமாம இருட்டில் தனியாக வந்து ரயில் ரோடு மேலே குந்திக்கின்னு அழுவுற? சீ, அவன் கிடக்குறான் ஜாட்டான்னு நினச்சிக்கின்னு எந்திரிமே. ஐந்தாறு பிரிவு தண்டவாளங்கள் நிறைந்த அந்த அகலமான ரயில்வே லைன் மீது இருட்டில் கப்பிக்கல் குவியலின் மீது அமர்ந்து அழுது கொண்டிருந்த அவள் இந்த குரலையும் இதற்குரியவனையும் எதிர்பாராதவளாய் இவனை கண்டு திகைத்தவள் போன்றும் அஞ்சியவள் போன்றும் பதைத்து எழுந்து நின்றாள். அப்போது கனைப்பு குரலை முழக்கியவாறு சடசடத்து ஓடி வந்த மின்சார ரயிலின் வெளிச்சத்தில் அடிபட்டு உதடுகள் வீங்கிய அவளது முகமும் அழுது கலங்கிய பெரிய கண்களும் அவனுக்கு பிரகாசமாய் தெரிந்தன. அவன் தனது கோலத்தை பார்க்கின்ற கூச்சத்தாலும் முகத்தை மூடிக்கொண்டாள் அவள். ரயில் போன பிறகும் முகத்தை மூடியிருந்த கரங்களை எடுக்காமல் இன்னும் அழுந்த புதைத்து கொண்டு குமுறி குமுறி அழுதாள். அழுகையினூடே அவள் புலம்பினாள். நீ போ, நீ இன்னத்துக்கு வந்த, நான் இனிமே இப்படியே போறேன், இல்லை காட்டி ரயிலில் தலையை கொடுத்து சாவுறேன், உனக்கு பண்ண துரோகத்துக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று அழுது புலம்பிய பொழுது அவள் தனக்கு இழைத்த துரோகத்தை எண்ணியோ அதை உணர்ந்து அவள் கதறுவதை கண்ட சோகத்தாலோ அவனும் தன் கண்களை துடைத்து கொண்டான். குமுறி வரும் அழுகையை அடக்கிக் கொள்வதற்காக வானத்தை நோக்கி தலை நிமிர்ந்து பெருமூச்சு விட்டான். இப்படியெல்லாம் வரும்னு எனக்கு தெரியும். ஆமாமே, எனக்கு தெரியும். ம், என்ன செய்யலாம், போனது போகட்டும், அதுக்கோசரம் நீ ஒன்றும் ரயிலில் தலையை விட வேணாம். எங்கே போகணும்னு பிரியப்படுறியோ அந்த இடத்த சொல்லு. உன்னை இஷ்டம் அந்த தோசத்துக்கு ரெண்டு வருஷம் உன்னோட வாய்ந்ததுக்கு பாத்தியா, அங்கேயே இட்டுக்குன்னு போயிடுறேன். உனக்கு பட்டணம் ஆகாதுமே, இந்த பொயப்பு வேணாமே, இங்கேயே இருந்தா இன்னும் பாயா போயிடுவ. ஆமாமே, நீ ஊருக்கே போடு. இப்போது அவனுக்கு எதிர்ப்புறத்திலிருந்து கனைப்பு குரலை முழக்கியவாறு சடசடத்து ஓடிவரும் மின்சார ரயிலின் கண் கூச வைக்கும் வெளிச்சத்தில் அவள் அவன் முகத்தை தீர்க்கமாக பார்த்தாள். தன்னை கண்டு அருவருத்து அவன் முகம் சுளிப்பது போல் அவள் அவனது முகத்தோற்றத்தை வெளிச்சத்தை கண்டு கூசும் அவன் விழிகளை கற்பனை செய்து கொண்டாள். அவன் தன்னை அருவருத்து ஒதுக்கவும் வெறுத்து விலக்கவும் நியாயம் இருக்கிறது என்ற உணர்வில் தலை குனிந்து நின்றாள். ஆனால் தனக்கு ஆறுதல் கூறவும் தன் விஷயத்தில் இன்னும் சிரத்தை காட்டி தனது நிராதரவான நிலையில் துணையாய் வந்து நிற்கவும் என்ன நியாயம் இருக்கிறது அவனுக்கு? தனக்குத்தான் அதை ஏற்றுக்கொள்ள என்ன நியாயம் இருக்கிறது என்று யோசித்தவாறு மண் தரையில் வலது காலின் முன் பாதத்தை தேய்த்தவாறு நின்றிருந்தாள். கணவன் மனைவி என்ற நியாயத்தின் பார்ப்பட்டோ வஞ்சிக்கப்பட்டவனும் வஞ்சித்தவளும் என்ற முறையிலோ அல்லாமல் வெறும் மனித நியாயத்தினால் உந்தப்பட்டு அவள் நிலையை மனித இதயத்தால் மட்டுமே உணர்ந்து அங்கு வந்து நின்றிருக்கும் அவன் அவளிடம் சொன்னான், நீ நெசத்துக்கு தான் சொல்றியோ சும்மானாச்சியும் தான் சொல்றியோ, ரயிலில் தலையை விட்டுக்குவேன்னு செத்த முன்னே நீ தலையை விரித்து போட்டுக்கின்னு அழுதுக்குனே ஓடியாந்தியே, அத்தை பார்த்தப்ப எனக்கு பக்குன்னு வயிற்றுல என்னமோ ஆயிடுச்சுமே. உன் பின்னாலேயே நான் ஓடியாந்தா கும்பல் வந்துடும்னு வண்டியை மறிச்சுக்கின்னு கெங்குரெட்டி ரோடு வழியாக ஓடியாரேன். நல்ல வேளை கேட்டு சாத்தலை. அப்போ கூட இன்னா கேட்டாண்ட வரும்போது லெஃப்ட்டு காத்தான் பார்த்துக்கிறேன். பார்த்தா நீ உம்பாட்டுக்கு ரயில் ரோட்டு மேலே போய்க்கினே கிற. சேத்துப்பட்டு டேசனாண்டையாவது பிடிச்சிட மாட்டோமான்னு வேகமாக ரெண்டு மெரி மெரிச்சனா இது ஒரு தெண்டக்கர்மாந்திர வண்டி. பூந்தமல்லிய ரோட்டாண்ட வரும்போது மடார்னு செயின் கயண்டுக்குச்சு. அத்தை ஒரு இஸ்பு இஸ்து மாட்டிக்கின்னு வந்தா நேரு பார்க்காண்ட வரும்போதே இங்கே நீ நின்றுக்குன்னு இருக்கிறத பார்த்தனா அப்படியே வண்டியை போட்டுட்டு ஓடியாரேன். இவன் எதுக்கோசரம் வரான்னு நீ நினைப்பேன்னு எனக்கு தெரியும். நீ என்ன நினச்சா இன்னாம எனக்கு உன்னைய தாலி கட்டி இஸ்தாந்தவன் நான். உனக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான்னு எனக்கு படுது. அதாம நியாயம். அது என்னடா நியாயம்? நீ இஸ்தாந்த சரி, நான் தான் உன்னை விட்டுட்டு இன்னொருத்தங்கூட பூட்டேனே, அப்புறம் என்னடா உனக்கு ரைட்டுன்னு நீ நினைப்ப. ஊரில் உள்ளவனுங்களும் அதாமே கேட்குறானுவ. அவனுங்களுக்கு இன்னாம தெரியும் என்னை பற்றி? உனக்காவது தெரியும், தெரியலைன்னாலும் இப்போ சொல்கிறேன் கேளுமே. நீ எவன் கூட போனா தான் இன்னாம இப்போ இங்கே வந்து உன்னை இஸ்துக்குன்னு போய் இன்னொரு தடவை வாயணும்னா ஓடியாரேன் அப்படி நினச்சிக்கின்னு போ போன்னு விரட்டாதே. நீ என்னோட வாய்ந்தாலும் வாயாங்காட்டியும் உன் கயிற்றுல தொங்குற தாலி நான் கட்டினது தானே, அது உன் கயிற்றுல இருக்கிற வரைக்கும் எனக்கு ரைட் இருக்குமே. அநியாயமாக எங்கனாச்சும் உயிந்து எங்கன்னா முன்னாடி நீ சாவறதை பார்த்துக்கின்னு இருந்தா நாளைக்கு எவனும் வந்து என்ன ஒன்றையும் கேட்க போகிறதில்ல. ஆனால் என் மனசு கேட்குமே. அவ தான் பட்டிக்காட்டு பொண்ணு, அறிவு கெட்டு போனா அந்த பாவத்துக்கு நல்லா கஷ்டமும் பட்டா. அதுக்கெல்லாம் நீ தாண்டா காரணம். அநியாயமாக இப்போ பூட்டாளே எல்லாம் உன்னால தானேன்னு நாளைக்கு என் மனசே என்னை கேட்காதாமே. அப்போ என்ன பதில் சொல்லுவேன்? அதுக்கோசரம் தாமே ஓடியாந்தேன். இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ ஆறு மாசமாக தானமே நீ என் கூட இல்லை. ரெண்டு வருஷம் வாய்ந்தமே, ஒரு சண்டை போட்டிருப்பனா சாடி போட்டிருப்பனாமே. நீ தான் ஒரு நாள் சோத்துக்கு பணம் தரலன்னு கூவி இருப்பியா? அங்கே போய் குடிச்சியே இங்கே போய் சுத்தினியேன்னு என்கிட்ட வந்து கேட்டிருப்பியாமே. சந்தோஷமாக தானே வாய்ந்தோம், பிரியமாக தானே இருந்தோம். எந்த பாவி கண்ணு பட்டுச்சோ திடீர்னு என்னென்னமோ ஆயிடுச்சு. சரிதான், இப்போ பேசி என்ன பண்ணுறது? நடந்தது நடந்து போச்சு. கயிற்றுல கட்டின ஒரு கயித்தை வச்சுக்கின்னு பிரியமில்லாத ரெண்டு பேரும் கயிற்றுல சுருக்கிக்கின்னு சாவுறதா என்னமோ பிடிக்கல. அவ பூட்டா, நாமளும் இன்னொருத்தியை பார்த்துக்குவோம் அப்படின்னு கூட நான் யோசித்தேன். ஆனால் என்ன எனக்கு உன்னையும் தெரியும், நீ போனியே அவன் பின்னாலே அந்த சோமாரியையும் தெரியும். உனக்கு இன்னாம தெரியும் உலகம்? ம், நீ கோயந்தம்ம, பட்டணம் பளபளப்பாக இருக்குன்னு உன் கண்ணுக்கு. நீ அத்தை பார்த்து பல்ல காட்டிக்கின்னு நின்றுக்கின. நீ என்னை ஒன்றும் ஏமாத்தலம்ம, உன்னையவே ஏமாத்திக்கின. ஆமாம்மா.
அவன் இடையிடையே பேச்சை நிறுத்தி பெருமூச்செறிந்தும் சூழ்கொட்டியும் ம் ம் என்று உணர்ச்சி மேலிட்டு உள்ளூர குமுறி கூறிய அந்த வார்த்தைகள் அவள் நெஞ்சை குத்தி குழைத்து உடம்பை நாணி சிலிர்க்க வைத்து அவளது ஆத்மாவை அவன் பாதங்களில் வீழ்ந்து பணிய வைத்தது. ஐயோ, நான் இனத்துக்கு இன்னும் உசுர வச்சுக்கின்னு இருக்கணும் என்று தனக்கு கிடைக்க ஒண்ணாததை பெற்று இழந்த பேரிழப்பை எண்ணி குமுறியவாறே தலையில் கை வைத்து தரையில் உட்கார்ந்தாள். அவளை பார்க்கும்போது இந்த ஆறு மாதமாக அவளுக்காக பட்ட வேதனைகளைப் போலவே இப்பொழுது சற்று அதிகமாக அவன் மனம் வேதனையுற்றது. அழுகையையும் உணர்ச்சி மேலீட்டையும் அடக்கி அடக்கி நெஞ்செல்லாம் புண்ணாகி போனது போன்ற உணர்வு தொண்டைக்குழி வரை வந்து நொந்தது. அவன் கரகரத்த குரலில் பேசினான். நான் உனக்கு தாலி கட்டின புருஷன்றதை மறந்துட்டு தாம பேசுகிறேன். இந்த உறவு இப்போ தானம்மா, ரெண்டு வருஷமா தானம்மா. அதுக்கு முன்ன உன்னை மா குழந்தையிலேருந்து எனக்கு தெரியுமே. மாமன் மாமன்னு கூப்பிட்டுக்கின்னு கம்பங்கொள்ளையிலையும் மல்லாக்கொட்டை காட்டிலையும் ஓடியாருவியே. அப்போ இன்னாம உறவு நமக்கு? நான் பட்டணத்துலேருந்து வந்தேன்னா நீயும் உன் தங்காச்சியும் ஓடியாந்து காசு வாங்கிக்கின்னு கதை சொல்லணும்னு ரோதனை பண்ணுவீங்களே. அப்போ நான் உங்ககிட்ட காட்டின பிரியமெல்லாம் இன்னா உறவுலம்ம? உன்னை கண்ணாலம் கட்டிக்கணும்னு நான் நினச்சது கூட இல்லைம்மா. அப்போது ஏதோ கூட பிறந்தது இல்லாத குறையில வச்ச பாசாந்தாம்மா. பட்டணத்தில் கிடக்கிற கைதிங்களை பார்க்குறப்போ சீச்சி இந்த மாதிரி நமக்கு வேணாம், நம்ம பக்கத்தில் நல்ல மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்கணும்னு நான் எண்ணம் வச்சிருந்து தான் மெய்யு. ஆனால் ஐயனாரப்ப மேலே ஆணையாக சொல்கிறேன், ஊரில் வந்து மித்தவங்க சொல்கிற முன்னாடி நான் உன்னை நினைக்கவே இல்லைம்மே. அப்புறம் யோசித்தேன், நம்ம கிட்ட ரொம்ப பிரியமாக இருக்குமே அந்த பொண்ணு, கட்டிக்கினா தான் இன்னா, அத்தங்காட்டியும் நல்ல பொண்ணு எங்கே கிடைக்கும்னு யோசித்து உன்னை கட்டிக்கினேன். கட்டிக்கின்னு வாய இஷ்டம் இல்லைன்னா போ, அதுக்கு முன்னாடி இந்த பிரியம் எங்கம்மா போடும்? ஒன்றா வாய்ந்தப்போ காட்டின ஆசையெல்லாம் பொய்யாவாமே போடும். அந்த மாதிரி உறவுல தாமே இப்போ வந்து இங்கே நிற்கிறேன். போனது தான் போனியே, ஒரு ஒயங்கானவனாக பார்த்து போனியா? சரி, எங்கனாச்சும் நல்லா இருக்கட்டும்னு நான் நிம்மதியாக இருப்பேன். அவன் சரியான எச்ச பொறுக்கி, நல்லா வாயிறவங்களை இஸ்துக்குன்னு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சிருந்து அப்புறம் தெருவில் விடுறதே அவனுக்கு தொழில். தான் வவுத்துக்கு தன் கையை நம்பாத சோமாரி. எனக்கு உன்னைய பார்த்து அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரிலமே. அதுக்கோசரம் தாமே நானும் ஆறு மாதமாக ஒரே குழப்பத்தில் இருக்கேன். என்ன குழப்பம்னு கேளு. நீ அறிவு கெட்டு போய் முன்ன பின்ன யோசிக்காமல் அந்த சோமாரி கூட பூட்ட. எனக்கு நல்லா தெரியுது நாளைக்கு நீ தெருவில் நிற்க போகிறேன்னு. உன்னை வச்சுக்கின்னு நான் வாய போகிறது இல்லைனாலும் உன்னை பற்றி ஒரு முடிவு தெரியாமல் இன்னொருத்தியை கொண்டாந்து வச்சுக்கின்னு நான் எப்படிம்மா வாயிடுறது? அப்படி வாய்ந்தா இப்போ இங்கே வருவனாமே?
வரலன்னா நீ ரயிலில் உழுந்து சாவுறேன்னு வச்சுக்கோ. அந்த பாவம் யாருக்குமே? அந்த சோமாரிக்கா? இல்லை, அவனை தெரிஞ்சிருந்தும் உன்னை இங்கே கொண்டாந்து அவன் கையில் விட்டுட்ட எனக்கா? நல்லா யோசிச்சு பாருமே. அவன் பேச பேச அவனது வார்த்தைகள் அவளது மன இருளில் எத்தனையோ முறை ஒளி மழை சொரிந்து தன்னைத்தான் உணர தன்மை தந்து கொண்டிருந்தது. சில வினாடிகள் அமைதியாய் ஒரு பீடியை எடுத்து பற்ற வைத்து புகைத்தவாறே தூரத்தில் பூந்தமல்லி ஹைரோடில் நிற்கும் தனது சைக்கிள் ரிக்ஷாவையே வெறித்து பார்த்திருந்துவிட்டு ஒரு பெருமூச்சுடன் பேசினான் அவன். இந்த ஆறு மாசமா நான் ஒன்றும் சம்பாதிக்கலமே. இன்னாத்த சம்பாதிக்கிறது? இன்னாத்துக்கு சம்பாதிக்கிறது? வண்டியை ரிப்பேர் கூடணும். மூணு மாதத்துக்கு மிந்தியே பசி தாங்கலைன்னா ஒரு சவாரி சவாரி போகிறதுக்கு மனசு இல்லைன்னா பட்டினி. இப்படியாமே நான் இருந்தேன் இதுக்கு மிந்தி? இந்த மாதிரி கிழிஞ்ச சட்டை போட்டுக்கின்னு இருப்பேனாமே என்று அவன் நிமிர்ந்தபோது ஒரு வினாடி அவன் மீது வீசிய தூரத்து ரயிலின் வெளிச்சத்தில் அவள் அவனை நன்றாக பார்த்தாள். பரட்டை தலையும் முகமெல்லாம் கட்டை பாய்ச்சி நின்ற தாடியும் வியர்வையில் ஊறி கிழிந்த சட்டையும் கிழிசலின் ஊடே தெரிந்த எலும்பெடுத்த மார்பும். அவள் ஒரு குமுறலையே தனது பதிலாகச் சொல்லி தலையை பிடித்து சற்று குரலை உயர்த்தி அழுதாள். இதுக்கோசரம் இன்னும் கொஞ்சம் ஆய்வாதமே, போனது போச்சு. நெதோ ராவும் பகலும் அந்த பொறுக்கி குடிச்சிட்டு வந்து உன்னை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறப்போ அட பாவி உன் தலையைத்தான்னு எத்தனை நாள் நான் ஆயிருக்கேன் தெரியுமா? எவ்வளோ சீராக வாய்ந்தா இப்படி மவ சீரழிகிறாளேன்னு ஒரு அப்பங்கார மாதிரி ஒரு அண்ணாங்கார மாதிரி ஆரோ ஒரு பரதேசி மாதிரி உனக்காக ஆயிருக்கேன். அந்த மாதிரி தான் இப்போவும் வந்திருக்கிறேன். உனக்கு தாலி கட்டினவங்கிற முறையில் வரல. உன் நல்ல காலம் இவ்வளோ சீக்கிரமே உன்னை அவன் உதச்சி விரட்டிவிட்டான். உன்னை ஊரில் கொண்டு போய் விட்டுடுறேன். நம்ம சாதி வயக்கப்படி பஞ்சாயத்து கூடி பேசி ரத்து பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் உம்பாடு, நானும் வேற யாரையாவது பார்த்துக்கின்னு நிம்மதியாக வாழ்ந்துடுவேன். ரெண்டு பேரும் வாய்நாளை வீணாக்கிக்க வேணாம். என்ன சொல்கிற? சொல்கிறது என்ன? எந்திரி போகலாம். பத்தரை மணிக்கு இருக்கு ரயிலு, அதான் நல்லது. உன்னை எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுக்கு நீ இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து இந்த ரயிலில் தலையை விட்டுக்குவ. ஆமாம், உனக்கு உலகம் தெரியாதுமே, நீ குழந்தமே. அதனால தான் எனக்கு உன் மேலே கோவமே வரல. வேணாம், நான் ஊருக்கு போக மாட்டேன். உன் கையாலேயே என்னை ரயில் முன்னே பிடிச்சி தள்ளிடு. சத்தியமாக சந்தோஷமாக சாவேன். ஆமாம், உன் கையால் என்று அவன் எதிரே எழுந்து நின்று கதறி அழுதவாறு கை கூப்பி கெஞ்சினாள் அவள். நாம சுத்த பைத்தியமா இருக்கே, உன்னை ரயிலில் தள்ளுறதுக்கா உங்கள் ஆத்தாளும் அப்பனும் உன்னைய எனக்கு கட்டி வச்சாங்க என்று அவளை கண்டிப்பது போல் சற்று குரலை உயர்த்தி கத்தினான் அவன். ம், பரபடு பரபடு போகலாம் என்று கப்பிக்கல் குவியலின் மீதிருந்த அவன் இன்னும் இங்கேயே நின்றிருந்தால் அவளது தற்கொலை எண்ணமே வலுக்கும் என்ற உணர்வில் கீழே இறங்கினான். அவன் தன்னருகே வந்தவுடன் எழுந்து நின்ற அவள் அவன் முகத்தை தாங்குணா துயரத்தோடும் ஏக்கத்தோடும் பார்த்தாள். அந்த பார்வையில் விளைந்த சோகம் கண்ணீராய் பெருகி பார்வையை மறைத்தது. அவளால் தனது தவிப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திடீரென அவள் கரங்களை பிடித்துக்கொண்டு ஓவென்று கதறினாள்.
என்னை கொண்டு போய் நீ ஊரில் விட்டாலும் இங்கேயே ரயிலு முன்னால் தள்ளினாலும் ஒன்று தான், நான் பாயா பூட்டவா என்று அழுது புலம்பினாள். இன்னாம இப்போ என்ன நீ மட்டும் பெசலா பாயா போட்ட? மனுஷாள்னா தப்பே பண்ணுறது இல்லையா? அப்படியும் இது தப்பே இல்லையே. பிடிக்காத ஒருத்தனோட வாய முடியலேன்னு ஒருத்தி போட்டா அது தப்பா? போன இடமும் சரியில்லைன்றது தான் நீ செஞ்ச தப்பு. சரிதான், ஊருக்கே போய் உனக்கு பிடிச்சவனா பார்த்து கட்டிக்கிறது. ஐயோ என்னை கொல்லாதையே, நான் உன்னை பிடிக்காம ஒன்றும் ஓடி போகல. ஏன் ஓடிப்பேன்னு எனக்கே புரியலை. அல்பத்தனமாக என்ன என்னத்துக்கோ ஆசைப்பட்டேன். நீ என்ன ரிக்ஷாக்காரன் தானே, என்னைக்கும் இதே கதி தான் உனக்குன்னு யார் யாரோ சொன்னதை கேட்டு நீ சொன்னது மாதிரி பளபளப்புக்கு ஆசைப்பட்டு பல்ல காட்டி பாயா போட்டேன். பாவி, நான் பாவி. அப்போது சிக்னல் இல்லாததால் மெதுவாக வந்து நின்ற மின்சார ரயிலின் வெளிச்சத்தில் இருவருமே பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் முழுமையாக கண்டனர். அவன் கண்கள் சிறுத்து முகமெல்லாம் அழுகையில் சுருங்கி துடிக்க வறண்ட உதடுகள் அசைய கேட்டான். அப்படியா? நெசமாவா? என்னை பிடிக்காம என்னோட வாயை இஷ்டமில்லாம நீ என்னை விட்டு போகலையா? நெசமா சொல்லுமே, இன்னும் உனக்கு என் மேலே பிரியந்தானா? என்னோட வாயை இஷ்டந்தானா என்று ஒவ்வொரு கேள்வியையும் குரலை தாழ்த்தி தாழ்த்தி கடைசியில் ரகசியமாக அவள் முகத்தருகே குனிந்து இஷ்டந்தானா என்றவாறு அவளது தோளை இறுகப் பற்றினான். அந்த கேள்விக்கும் அந்த ஸ்பரிசத்துக்குமே காத்திருந்தவள் போன்று மெய்சிலிர்த்து இதயம் கனிந்து ஆர்வமும் ஆவேசமும் கொண்டு அவன் மீது சாய்ந்து அவனை தழுவிக்கொண்டு அவள் அழுதபோது காத்திருந்த ரயிலுக்கு சிக்னல் கிடைத்து நகர்ந்தது. மாமா, என்னை மன்னிப்பியா? நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டு பாயா போயிட்டவள் இல்லையா? அடைச்சி கைத, பெருசாக கண்டுபிட்ட. மனசு தங்கமாக இருந்தா போதுமே. நான் கூட தான் எவ்வளவோ பாயா போனவன் உன்னை கட்டிக்கிறதுக்கு மிந்தி. மாமா. ம் அட கைத, ஐவாதமே. அப்படி கூப்பிடு மாமா. நீ கைதேன்னு முன்ன மாதிரி கூப்பிட்டப்புறம்தான் எனக்கு முன்ன மாதிரி நினப்பும் ஆசையும் வருது. நடுப்புற நடந்ததெல்லாம் மறந்தே போகுது. அட கைத, இதுக்கு தான் கைத சொன்னேன் நீ கோயந்தன்னு. அவளை அவன் காதல் மொழி பேசி கொஞ்சுகிறான். அந்த பாஷை தரம் குறைந்ததாய் இருக்கிறதா? ஆமாம், பாஷை மட்டுமே மட்டமாக இருக்கிறது. தரம் என்பது பேசுகின்ற பாஷையை மட்டும் வைத்து கணிக்கப்படுவதா என்ன? இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.